திண்டுக்கல் நந்தவன சாலை ரேடியா மைதான பகுதியில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நந்தவன சாலை ரேடியா மைதான பகுதியில் முன்னாள் கவுன்சிலர் சக்திவேல் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் அப்பகுதியில் உள்ள ஏராளமான பெண்கள் சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து வழிபாடு செய்தனர். மேலும் இவர்களுக்கு சமத்துவ பொங்கல் விழாவின் போது அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் சிறப்பு பூஜை ஆராதனைகள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு சமத்துவ பொங்கலினுடைய அருட்பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. மேலும் பொங்கி வரும்பொழுது அப்பகுதியில் உள்ள பெண்கள் அனைவரும் பொங்கலோ பொங்கல் என கூறி தங்களுடைய தமிழர்களினுடைய பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். மேலும் அதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள சிறுவர் சிறுமிகளுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. மேலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்காக கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இவ்விழாவை ஏற்பாடு செய்திருந்த முன்னாள் கவுன்சிலர் சக்திவேல் இவ்விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த PS Rajendran, காளி, மாணிக்கம், அன்புக்குமார், செல்வம், பலசரக்கடை கோவிந்தன், பலசரக்கடை பாண்டி, முருகன் பூசாரி, டிரைவர் ராஜா, மகளிர் அணியைச் சேர்ந்த தேவி, சுப்பு, செல்வி, உமா, செவந்து உள்ளிட்ட ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
வழிகாட்டுறா அம்மா போல நிக்கணும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான்.
அம்மா போராளி தரும் மழைதான், அவ ஆதாரமா நின்னா இல்ல குறைதான்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையர் ஆடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.